இன்றைய வேத பகுதி சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம். துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தைப் போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். துன்மார்க்கரோ அப்படி இராமல் காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும்.
அன்புள்ள தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரத்தை தியானிக்க நீர் செய்த உதவிக்காக நன்றி. ஆண்டவரே, இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறபடி உம்முடைய வேதத்தில் நாங்கள் இரவும் பகலும் பிரியமாயிருந்து அதை தியானிக்கிற பாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தாரும். நாங்கள் அப்படி தியானிக்கும் போது இலையுதிராதிருக்கிற மரத்தை போல ஆசீர்வதிக்கப்படுவீர்கள் என்ற வாக்குத்தத்தத்தையும் கர்த்தர் எங்களுக்கு தந்திருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்லியிருக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதத்திற்காக உமக்கு நன்றி. இந்த நாளை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.